ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்து ரிஷபராசிலே பிறந்த அன்பர்களே, ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஒரு செழிப்பான வருடம். இந்த வருட ஆரம்பமே உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ சுபகாரியங்கள் நடக்க இருந்தால், அதற்கான முயற்சிகள் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த வருட ஆரம்பத்திலேயே சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இரண்டாம் இடத்திலிருந்து குருபகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே உங்கள் ஆரோக்கியத்திற்கு தகுந்த மருத்துவம் கிடைக்கும். நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். எதிரிகளை வெல்லுவீர்கள். அதாவது போட்டிகளில் எதிரிகளை நிச்சயமாக வெல்வீர்கள். அதுவும் இல்லாமல் எப்படிப்பட்ட இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குருடைய பார்வை வருகிறது. ஆகவே உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும் சரி, ஆயுள் தோஷங்கள் இருந்தாலும் சரி, அதற்குரிய பரிகாரங்கள் செய்து நீங்கள் நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள். ஆயுள் விருத்தி நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்வையிடுகிறார். நீங்கள் எந்த தொழில் செய்வர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நல்ல லாபத்தை அடைவீர்கள். அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சியும் கூடவே இருக்கும். நல்ல லாபத்தை நீங்கள் அடைவீர்கள். அடுத்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே இருக்கிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை வைத்து தொழில் விஸ்தரிப்பு செய்வீர்கள். அதிலும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக நல்ல லாபம், தினசரி லாபம் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலிருந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகளுக்கு திருஷ்டி இருக்கிறது. குழந்தைகளோட முன்னேற்றம் நன்றாக படிப்பதை பற்றி வெளியில சொல்லாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு சொன்னால் அவருடைய முன்னேற்றத்தில் சிறிது தடைக்கல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்ட பிறகு அந்த குழந்தைகளை சிறிது எச்சரிக்கையாக, அதாவது திருஷ்டியிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுதான் நோய் நொடிகள் வரும் என்று தான் இருக்கிறது. ஆனால் குருடைய பார்வையும் இருப்பதனால் நோய் நொடிகள் தீரும் என்றும் இருக்கிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குருபகவான் மிதுன ராசியிலே சஞ்சரிக்கும் காலமான 1/1/2026 முதல் 1/6/2026க்குள், அதாவது இந்த வருடம் மே மாதத்திற்குள் திருமணம் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருந்தாலும் உடனடியாக ஜனவரி மாதத்திற்கு தோஷ பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு சரியான முறையில் தோஷ பரிகாரங்கள் செய்தால்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் தோஷ பரிகாரங்கள் செய்யும் போது சடங்காக செய்கிறார்கள், ஒரு கடமைக்காக செய்கிறார்கள்.
ஒரு சடங்காகவோ கடமைக்காகவோ செய்யக்கூடிய அந்த தோஷ பரிகாரங்கள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்காது. பிரார்த்தனையின் மூலமாக, அதாவது நன்றாக நடக்கும் என்று நன்றாக பிரார்த்தனை செய்து மனமுருகி பிரார்த்தனை செய்து நீங்கள் தோஷ பரிகாரங்கள் செய்தால்தான் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும், தொழில் விருத்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும், குழந்தைக்கும் நல்ல யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக எந்த பரிகாரமும் நீங்கள் மனதார செய்ய வேண்டும், மனமுருக செய்ய வேண்டும், பிரார்த்தனையாக செய்ய வேண்டும். அதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகம் முன்னேற்றம் இருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதிக்குள் திருமணம் ஆகுவதனால் உடனடியாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அதில் நல்ல லாபத்தை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை தேடி தொழில் வரும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மேலும் படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக நல்ல வருமானமும் கிடைக்கும். பெரிய கம்பெனிகள், பெரிய முதலீட்டு கம்பெனிகள் உங்களை தேடி வரும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபம் இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வும் இருக்கிறது. சேலரி ஹைக், நல்ல சேலரி என்றால் உங்களுக்கு மாத சம்பள உயர்வும் நிச்சயமாக இருக்கிறது. இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள், நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக நன்மைகளை அடைவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். நீட் தேர்வு எழுதுகின்ற ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக நீட் தேர்விலே வெற்றியை பெறுவீர்கள். அதுவும் முக்கியமாக ஜூன் மாதத்திற்குள் எழுதுகின்ற, ஜூன் 1ஆம் தேதிக்குள் எழுதுகின்ற அந்த நீட் தேர்வில் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆக கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். ஆனால் உங்களுடைய பயிர்கள் தண்ணீரில் மூழ்கக்கூடிய ஆபத்தும் இருக்கிறது. ஆகவே எந்த நேரத்தில் எதை பயிரிட்டால் நன்மைகள் ஏற்படும் என்று தெரிந்து கொண்டு பயிரிட வேண்டும். அதன் பிறகுதான், அதனால்தான் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது விஷயம் தெரியாமல் காலை வைக்கக்கூடாது, அது மிக மிக முக்கியமானது. விவசாயிகள் ஓரளவு நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் அதாவது இதுவரை உங்கள் இடத்திலே போர் போட்டு தண்ணீர் வராத அந்த விவசாயிகள் இந்த வருடம் போர் போட்டால், அதுவும் ஜலராசிலே சந்திரனும் ஜலராசி லக்னம் அமையும் போது நிச்சயமாக போர் போட்டால் நிச்சயமாக தண்ணீர் கிடைக்கும். அது உங்களுடைய ஜோதிடர்களிடம் ஆலோசனை செய்து எந்த நேரத்திலே ஜலராசிலே சந்திரனும் எந்த நேரத்தில் ஜலராசிலே லக்னம் அமைகிறது என்று கேட்டு அந்த நேரத்தில் நீங்கள் போர் போட வேண்டும். எம்முடைய சீனிவாசன் பஞ்சாங்கத்தில், அதாவது சுபமுகூர்த்த நாட்கள் பண்டிகை விசேஷங்கள் என்ற அந்த புத்தகத்திலே ஒரு பக்கம் முழுமையுமாக ஜலராசிலே சந்திரனும் ஜலராசிலே லக்னம் இருக்கக்கூடிய நேரம் குறிப்பிட்டப்பட்டிருக்கிறது. அதை வைத்து நீங்கள் நேரம் குறித்து கொண்டு உங்கள் நட்சத்திரத்துக்கு அனுகூலமான நட்சத்திரம் என்று பார்த்து நேரம் குறித்து கொண்டு போர் போட்டால் எந்த இடத்தில் நீங்கள் போர் போட்டாலும் நிச்சயமாக சுவையான குடிநீர் கிடைக்கும். அந்த குடிநீர் எப்பொழுதும் வற்றாமலும் இருக்கும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு, ரிஷபராசியில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் இருக்கிறது. நிச்சயமாக வெற்றி உங்கள் கைப்பக்கம் இருக்கிறது. மக்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். வயதானவர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து இளமை திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். வடநாட்டு யாத்திரையோ அல்லது எந்த நாட்டு வெளிநாட்டு யாத்திரையோ எங்கு வேணாலும் நீங்கள் சென்று வரலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரோகிணி நட்சத்திரத்தின் தேவதை என்று பார்த்தால் ரோகிணிக்கு தேவதை பிரஜாபதி, அதாவது பிரம்மா என்றும் கூறுவார்கள். ஆனால் பிரம்மாவுக்கு தனி கோயில் கிடையாது. அதற்கு பதிலாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யும் போது ஒன்று குருவாயூர் சென்று அங்கே கிருஷ்ண பகவானை வழிபாடு செய்யலாம், அல்லது மன்னார்குடி சென்று ராஜகோபால சுவாமி, அங்கேயும் கிருஷ்ண பகவான் தான், அவரை வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டில் ஒரு கோயில்களுக்கு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை சென்றுவிட்டு வர வேண்டும். குருவாயூர் கிருஷ்ணனை நீங்கள் தரிசனம் செய்யும் போது 3 தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதாவது முதல் நாளே நீங்கள் தரிசனத்திற்கு சென்று விட வேண்டும். அதாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு முதல் நாளே, அதாவது கிருத்திகை அன்றே நீங்கள் அங்கே சென்று விட வேண்டும். அதாவது குருவாயூருக்கு சென்று விட வேண்டும். அங்கே சென்று குருவாயூர் கோயிலுக்கு இடது புறத்திலே ஸ்டேடியம் இருக்குது. ஸ்டேடியத்துக்கு அருகிலேயே விநாயகர் கோயில் இருக்கிறது. முதலில் விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைத்து விட்டு அதன் பிறகு மாலை நேரத்தில் நீங்கள் தரிசனம் குருவாயூர் கிருஷ்ண பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே நீங்கள் கோயிலே காத்திருந்து அங்கே மாலை நேரத்தில் வலம் வரும், அதாவது யானை மீது கிருஷ்ண பகவான் உட்கார்ந்து அது வலம் வருவார். அதாவது இரவு நேரத்தில் வலம் வருவார். அங்கே அந்த வலத்தை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். மறுநாள் ரோகிணி நட்சத்திரம் அன்று அதிகாலை 3 மணிக்கு ஒரு தரிசனம், நிர்மாலி தரிசனம். அதன் பிறகு 12 மணிக்குள் மத்தியான நேரத்தில் ஒரு தரிசனம். 3 தரிசனம் செய்துவிட்டு வந்தால் நினைத்த காரியங்கள்லாம் கைகூடும். அந்த ரோகிணியில பிறந்தவர்களுக்கு இதை விட பெரிய பரிகாரம் எதுவும் கிடையாது. அங்கே செல்ல முடியாதவர்கள் இங்கே தமிழ்நாட்டிலேயே மன்னார்குடிக்கு சென்று அங்கே ராஜகோபால சுவாமியை அவ்வாறே 3 முறை வணங்குவது மிகவும் சிறப்பானது. முதல் நாள் ஒரு தரிசனம், அடுத்து அதிகாலை அல்லது காலை தரிசனம், அடுத்து மத்தியானத்தில் ஒரு தரிசனம், 3 தரிசனம் செய்ய வேண்டும். இந்த 3 தரிசனம் செய்யும் போது இந்த ரோகிணியில பிறந்தவர்கள் அளவற்ற செல்வத்தையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவார்கள். மற்றவர்கள் பார்த்து திருஷ்டிப்படும்படியான நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் நீங்கள் இருக்கின்ற இடத்திலேயே பெருமாள் கோயில்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சென்றுவிட்டு நெய் விளக்கு வைத்துவிட்டு வர வேண்டும். இந்த நெய் விளக்கு வைப்பதன் மூலமாக உங்களுக்கு நல்ல செல்வம், முன்னேற்றம் அனைத்தும் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். நெய் விளக்கு வைக்கும் போது டால்டா கலக்காத நல்ல நெய்யாக பார்த்து தீபம் வைப்பது மிகவும் சிறப்பானது. இந்த பரிகாரங்களின் மூலமாக ரோகிணியில பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல முன்னேற்றம், சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.